இந்த வீடியோவில் வெப்பம், அதாவது ஹீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு மாற்றப்பட்டதும் சூடான அல்லது குளிர்ச்சியான உணர்வை தரும் ஆற்றல் தான் வெப்ப ஆற்றல். வெப்பம் என்பது ஒரு வகையான ஆற்றல். உயர்ந்த வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளிலிருந்து தாழ்ந்த வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு பாயும் ஆற்றல் வெப்ப ஆற்றல். வெப்பநிலையானது வெப்பமானிகளின் மூலம் அளவிடப்படுகின்றது. வெப்பநிலை ஒரு பொருளில் இருக்கும் வெப்பத்தின் அளவு வெப்பநிலை என வரையறுக்கப்படுகிறது. இதன் எஸ்ஐ அலகு கெல்வின். வெப்ப ஆற்றலானது எப்பொழுதும் வெப்பநிலை அதிகமாக உள்ள பொருளில் இருந்து வெப்பநிலை குறைவாக உள்ள பொருளுக்கு பரவும். வெப்பநிலை மானி வெப்பநிலையை அளவிட உதவும் கருவி வெப்பநிலை மானி. வெப்பநிலை செல்சியஸ் மற்றும் ஃபாரன்ஹீட் என்ற இரு அலகுகளால் குறிக்கப்படும். ஆய்வக வெப்பநிலைமானி. இதில் அளவீடுகள் -10 டிகிரி செல்சியஸ் முதல் 110 டிகிரி செல்சியஸ் வரை குறிக்கப்படும். இதில் பாதரசம் பயன்படுத்தப்படுகிறது. வெப்பநிலை உயரும்போது பாதரசம் சூடாகி விரிவடையும். இதனால் குழாயினுள் பாதரச மட்டம் உயரும். குழாயினுள் உள்ள பாதரச மட்டத்தின் அளவு வெப்பநிலையை தரும். மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை 36.9 டிகிரி செல்சியஸ் அல்லது 98.4 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும். டிஜிட்டல் வெப்பநிலைமானி. இது கண்ணாடி பாதரசம் இல்லாத ஒரு மின்னணு அமைப்பு ஆகும். இது எளிதில் உடையாது, பயன்படுத்த பாதுகாப்பானது, மேலும் துல்லியமானது. அடுத்தது வெப்பத்தின் விளைவு. வெப்பநிலை உயர்வு. ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போது அதன் வெப்பநிலை உயர்கிறது. ஆனால் பொருளிலிருந்து வெப்ப ஆற்றல் எடுக்கப்படும் போது அதன் வெப்பநிலை குறைகிறது. எனவே பொருட்களை வெப்பப்படுத்தும் போது அவற்றின் வெப்பநிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அடுத்தது நிலை மாற்றம். திடப்பொருட்களை வெப்பப்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் உருகி திரவமாக மாறுகிறது. இவ்வெப்பநிலை அதன் உருகு நிலை எனப்படும். திரவ பொருட்களை வெப்பப்படுத்தும் போது ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையில் கொதித்து வாயுவாக மாறுகிறது. இக்குறிப்பிட்ட வெப்பநிலை அதன் கொதிநிலை எனப்படும். எனவே பொருட்கள் வெப்பப்படுத்தும் போது அவற்றின் நிலையில் மாற்றம் ஏற்படுகிறது. அடுத்து விரிவடைதல். வெப்பப்படுத்தும் போது பொருட்கள் விரிவடைகின்றன, ஆனால் குளிர்விக்கப்படும் போது சுருங்குகின்றன. திடப்பொருள் விரிவடைதல். ஒரு பொருளின் வெப்பநிலை உயரும் போது அதில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் சராசரியாக அதிக வேகத்துடன் இயங்கி ஒன்றையொன்று விலகி செல்கின்றன. இதனால் பொருட்கள் விரிவடைகின்றன. இதனையே வெப்பம் விரிவடைதல் என்கின்றோம். உதாரணம், ரயில் தண்டவாளங்கள் அமைக்கும் போது சிறிய இடைவெளி இருக்குமாறு அமைக்கப்படுகிறது. திரவங்களின் விரிவு அப்படின்னா திரவங்கள் ஏற்படும் விரிவு அவற்றின் பரும விரிவால் அறியப்படுகின்றது. திரவங்கள் திடப்பொருட்களை விட அதிகமாக விரிவடையும். உண்மை வெப்ப விரிவு. எந்த ஒரு கொள்கலன்களும் இல்லாமல் நேரடியாக திரவத்தின் வெப்பப்படுத்தும் போது ஏற்படும் விரிவு உண்மை வெப்ப விரிவு எனப்படும். தோற்ற வெப்ப விரிவு அப்படின்னா கொள்கலனின் விரிவை பொருட்படுத்தாமல் திரவத்தின் தோற்ற விரிவினை மட்டும் கணக்கில் கொள்வது திரவத்தின் தோற்ற வெப்ப விரிவு என அழைக்கப்படுகிறது. வாயுக்களின் விரிவு. வாயுக்களின் வெப்பநிலையை அதிகரிக்கும் போது அதன் கன அளவு அதிகரிக்கிறது. உதாரணம், காற்றால் நிரப்பப்பட்ட டயர்கள். வெப்பம் பரவுதல். ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு வெப்ப மாற்றம் மூன்று வழிகளில் நடைபெறுகின்றது. நம்பர் 1 வெப்ப கடத்தல், நம்பர் 2 வெப்பச்சலனம், நம்பர் 3 வெப்ப கதிர்வீசல். இந்த மூணை பற்றியும் பார்ப்போம். வெப்ப கடத்தல் அப்படின்னா வெப்பம் ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளை தொட்டு கொண்டிருக்கும் போது பரவுகிறது. இது மூலக்கூறுகளின் இயக்கமின்றி பரவும் நிகழ்ச்சியாகும். அடுத்து வெப்பச்சலனம். மூலக்கூறுகளின் உண்மையான இயக்கத்தால் வெப்பம் பரவும் முறை வெப்பச்சலனம் எனப்படும். இது திரவங்கள் மற்றும் வாயுக்களில் நிகழும். அடுத்தது வெப்ப கதிர்வீசல். வெப்பம் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு எவ்வித பருப்பொருளின் ஊடகம் இன்றி பரவும் முறை வெப்ப கதிர்வீசல் எனப்படும். அடுத்தது வெப்ப ஏற்புத்திறன். பொருள் ஒன்றின் வெப்பநிலையை உயர்த்த தேவையான வெப்ப ஆற்றலின் அளவு அதன் வெப்ப ஏற்புத்திறன் எனப்படும். தன் வெப்ப ஏற்புத்திறன் அப்படின்னா 1 கிலோகிராம் நிறையுள்ள பொருளின் வெப்பநிலையை 1 கெல்வின் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு அப்பொருளின் தன் வெப்ப ஏற்புத்திறன் எனப்படும். அடுத்து உருகுதல் அப்படின்னா திடப்பொருளானது திரவமாக மாறும் நிகழ்வு. உறைதல் அப்படின்னா திரவமானது திடப்பொருளாக மாறும் நிகழ்வு. ஆவியாதல் அப்படின்னா திரவம் வாயுவாக மாறும் நிகழ்வு. குளிர்தல் அப்படின்னா வாயு திரவமாக அல்லது திடப்பொருளாக மாறும் நிகழ்வு. பதங்கமாதல் அப்படின்னா திடப்பொருள் வாயுவாக மாறும் நிகழ்வு. வாயு விதிகள். வாயுக்கள் விரிவடையும் போது அதன் கன அளவு, அழுத்தம் மற்றும் வெப்பநிலை ஆகியவை மாறுபடுகின்றன. எனவே இவற்றில் ஒன்றை மாறாமல் வைத்துக்கொண்டு மற்ற இரு அளவுகளுக்கும் உள்ள தொடர்பினை கண்டறிவது வாயு விதிகள் எனப்படும். இது ரெண்டு விதிகள் உள்ளன. என்னென்னா பாயில் விதி, சார்லஸ் விதி. நல்லியல்பு வாயுக்கள். ஒன்றோடொன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயுக்களே நல்லியல்பு வாயுக்கள் எனப்படும். நல்லியல்பு வாயு சமன்பாடானது PV = RT. இது வாயுக்களின் நிலைச் சமன்பாடு எனவும் அழைக்கப்படுகின்றது. இதில் R என்பது பொது வாயு மாறிலி.
அடுத்தது அவகேட்ரா விதி. மாறா வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். இந்த வீடியோவில் வந்து வெப்பவியலை பற்றி பார்த்தோம். ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிங்க.